ஹேய், யாரா நீ? கிரண்.
சஞ்சய்.
கிரண்.
சஞ்சய்.
டேய் கிரண்.
ஏ சஞ்சய்.
கிரண் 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 கிரண்
சஞ்சய் சஞ்சய் சஞ்சய்
ஏய்
கிரண் கிரண்.
சஞ்சய் சஞ்சய் சஞ்சய்.
என்னடா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல?
ஹாய் மது, என்ன இவ்வளவு அசிங்கமா? சே, அழகாயிட்ட.
நீ தான் பிளான் பண்ணியா?
ஹேய், கண்டுபிடிச்சிட்டியா? செம்ம இன்டெலிஜென்ட் பாணி. அவளுக்கு கம்பெனி இல்லனா நாம தனியா இருக்க முடியாதுல்ல. போறது வெளியூரு, அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்ல.
உன்ன
என்ன ரொமான்ஸ் இங்கேவா? வாடா.
ஐயோ. ஆ ஆ okay.
By the way Kiran, she is my friend Pravalika.
ah Oh hi Pravalika.
Hi.
பிரவாலிகான்னு பேர் வச்சவங்க எப்பவுமே முன் இருப்பாங்க. ஆனா கண்ணாலேயே பேசுவாங்க. பார்க்க சுமாரா இருந்தாலும் சூப்பரா சிரிப்பாங்களாம்.
சாரி, என் பேர் பிறந்தப்போ வச்சது கிடையாது. நடுவுல நானே மாத்தி வச்சுக்கிட்டேன்.
அப்ப சின்ன வயசுல என்ன பேர் வச்சாங்க?
மறந்துட்டேன்.
எப்படி மறந்தீங்க?
தெரியல, அப்ப சின்ன பொண்ணா இருந்தல்ல, அதான் மறந்துட்டேன்.
பிரவாலிகா, ஆக்சுவலா நான் கூட கிரண் கிரணோட பேரை மாத்திட்டு சந்தோஷம் வைக்கலான்னு இருக்கேன்.
ஆ,
ஏன்னா நான் எப்போதும் சந்தோஷமா இருக்கேன்ல.
Wow super.
Oh thank you thank you.
நான் சொன்னது லொகேஷன் சூப்பர்னு.
Oh
இது ஜஸ்ட் ஃபாரஸ்ட் தான். இன்னும் கொஞ்சம் உள்ள போனா அங்க நிறைய சூப்பரான இடம்லாம் இருக்கு.
ம்ஹும்.
ம்.
ஆ
வாங்க வாங்க. నేను கௌரி அண்டி. నేను இங்கதான் வேலை செய்யறேன். தாத்தா சொன்னாரு நீங்க வருவீங்கன்னு. உங்களெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க. உங்களுக்கு இங்க எந்த பிரச்சனையும் தொந்தரவும் இருக்காது. నేను వంట బాగా చేస్తానండి. ஆ, நான் சமையல் நல்லா செய்வேன்னு சொல்ல வந்தேங்க. நீங்க படத்துல வர ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. நீங்க ரொம்ப அழகா சிரிக்கவும் செய்றீங்க.
ஆனா கஞ்சூஸ், சிரிப்பு கூட அளந்துதான் சிரிப்பா.
இப்படி சிரிப்பை கண்ட்ரோல் பண்ற பொண்ணுங்களுக்குள்ள கண்டிப்பா லவ் இருக்குன்னு ஒரு கிரேட் பர்சன் சொல்லியிருக்கார்.
யாருடா அந்த கிரேட் பர்சன்?
<laughs> நான் தான்.
Good joke.
ஜோக்கா? டேய் வாடா போலாம்.
மது, மது, சஞ்சய்,
என்னாச்சு மது? என்ன?
யாரோ இருக்காங்க சஞ்சய்.
நாம தான் இருக்கோம்.
இல்ல சஞ்சய், இங்க நம்மள தவிர வேற யாரோ இருக்காங்க.
அப்படி இருந்தா அவன காலி அவன். டேய் யாரா அது? எங்கடா இருக்க? தைரியம் இருந்தா வெளியே வாடா. அவன யாரா நீ?
ஐயோ, என் தாத்தா.
வணக்கம் தம்பி.
ம்
நான் தான் இங்க வாட்ச்மேனா இருக்கேன். உடம்பு சரியில்லை, அதான் வரல. அதான் பேத்தியை அனுப்பியிருக்கிறேன். பொழுது போயிருச்சு இல்லைங்கய்யா, அதான் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். இன்னும் ஏன் இங்க இருக்கிற?
இல்ல தாத்தா, ராத்திரிக்கு சாப்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன்.
இருட்டிடுச்சு இல்லம்மா, ஒண்ணுமா முடிக்கல.
ஒண்ணு பண்ணுங்க தாத்தா, கௌரி இன்னைக்கு நைட் இங்கே இருக்கட்டுமே, எங்களுக்கும் துணையா இருக்கும்.
அது
ஆமா தாத்தா, இங்கே இருக்கட்டும். சமைக்கிறதுக்கு மட்டும் இல்ல, பேசுறதுக்கும் தான். அவ அழகா பேசுறா.
இங்கே இருக்கட்டுமா தாத்தா?
அப்ப இந்த தாத்தாவுக்கு சோறு சரியா போச்சு.
நீங்களும் இங்கேயே சாப்பிட்டு போங்களேன்.
நான் இங்க சாப்பிட்டா அப்புறம் லக்ஷ்மிக்கும் சரசுக்கும் யார் சோறு போடுவா?
ம்
அது எங்க மாடுங்க.
சரிம்மா, நீ இங்கேயே தங்கிடு.
ம் ம்
ஆனா காலையில சீக்கிரமா வந்துட.
ஆ சரி தாத்தா.
வரேங்கய்யா.
சரி வாங்க, நம்ம உள்ள போலாம்.
சஞ்சய், அப்போ ரோஸ் வச்சது யாரு?
ம் நான் தான் நான் தான் வச்சேன்.
நீயா? இந்த காட்டுல ரோஸா?
நம்பிக்கை இல்லையா? சரி வாங்க.
பாரு,
ஓ
இப்போ ஓகேவா?
ம்
எங்க என் குழந்தைய காணா? ஒருவேளை கார்லயே வச்சுட்டானோ? இல்லையே. ஆ, கிடைச்சிட்டா.
டேய் என்னடா இது?
டேய், ஒரு பெக் அடிக்கிறியா?
பொண்ணுங்களா இருக்காங்கடா, இங்க போய்.
ஓ இருக்காங்களா? ஆனா எனக்கு இல்லையே. உனக்கு உன் ஹீட்டை ரெடியூஸ் பண்றதுக்கு உன் ஆள் இருக்கா, ஆனா எனக்கு இவன் தான் இருக்கான். செல்லக்குட்டி, நீ என்ஜாய் பண்ணு. ஹரஹர மகாதேவ.
ச்சே, சிக்னலே கிடைக்கல.
மது, மது, மது,
என்னாச்சு பிரவி?
மது, அந்த ரூம்ல என்னை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுது.
என்ன?
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு மது.
ரிலாக்ஸ் பிரவி, ரிலாக்ஸ், கூல். யாரும் இல்ல, வா போய் பார்க்கலாம் வா.
மது,
ரிலாக்ஸ்.
என்ன
சாரி.
டேய் என்னடா?
ஊத்துறா?
டேய் என்னன்னு சொல்றா?
ஏய் ஊத்துறா,
ஓகே ஓகே, கூல் கூல். நான் ஊதுறேன், டென்ஷன் ஆகாத, அப்புறம் பிபி வந்து செத்துருவேன். ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
வேகமா ஊத்துறா.
ஆ ஏய் மச்சான், என்னாச்சுடா?
அவ டார்ச்சரை என்னால தாங்க முடியலடா. அவ என் மதுவை விட்டு ஒரு நிமிஷம் கூட தனியா இருக்க மாட்டாடா. அவ மேல எனக்கு டவுட் வருது மச்சி.
டவுட்டா? என்ன டவுட்ரா?
ஒருவேளை அவ அவளா இருப்பாளோ?
ஏ சும்மாடா.
டேய் சிரிக்காதடா, இந்த ஜெனரேஷன் அப்படிதான் இருக்கு, புரிஞ்சுக்க.
Okay okay, cool cool. Have a chicken, good for health.
டேய், உன்னை இங்க கூப்பிட்டதே அவளை டைவர்ட் பண்ணதான்டா. ஆனா நீ இருக்க பாரு. டேய் டேய் டேய், நடிக்காதடா, ஏதாவது பண்ணுடா, டார்ச்சரா இருக்குடா.
ஓகேடா, நாளைக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன்.
டேய், இத மட்டும் ஒழுங்கா பண்ணிரு மச்சான், உனக்கு புண்ணியமா போகும்டா.
ஆ
ம்,
என்ஜாய்.
சியர்ஸ்.
ஏ நிறுத்துடா.
ஆ, சியர்ஸ்.
சியர்ஸ்.